ராமர் சீதையிடம், முனிவர்கள் ரிஷிகள் நேரில் வந்து உதவி கேட்காவிட்டாலும் அவர்களை காப்பாற்றுவது சத்திரிய குலத்தில் பிறந்தவர்களுடைய கடமை. இக்காட்டிற்கு நாம் வந்தவுடன் அவர்கள் நம்மிடம் சொன்னது, உங்களை நாங்கள் சரணடைகின்றோம், அபயம், எங்களை ராட்சசர்களிடமிருந்து காப்பாற்றுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். நாம் இப்போது தபஸ்விகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தபஸ்விகளிடம் யார் என்ன கேட்டாலும் அதை கொடுப்பதுதான் தர்மம். எனவே அவர்களை காப்பாற்றுவதாக வாக்கு கொடுத்து விட்டேன். அவர்களை காப்பாற்றுவதற்காக நம்மை எதிர்க்காத ராட்சசர்களை அழிப்பதில் தவறொன்றுமில்லை. தபஸ்விகளுக்கான தர்மத்திற்கு உட்பட்டு இதை செய்யலாம். இரண்டாவதாக, நாம் தபஸ்விகளாக வாழ்ந்தாலும் வில்லம்போடு ஆயுதம் ஏந்தி நிற்கின்றோம். துன்பப்படுபவர்களை காப்பாற்றுவது அரசனுடைய கடமையாக இருந்தாலும் சத்திரிய குலத்தில் பிறந்தவர்களுடைய பொது கடமை தஞ்சமடைந்தவர்களை காப்பாற்றுவது. அதன்படி ராட்சசர்களை அழிப்பதில் தவறொன்றுமில்லை. என்னுடைய உயிர் இருக்கும் வரை கொடுத்த வாக்கை காப்பாற்றுவேன். இதற்காக உன்னையும் லட்சுமணனையும் கூட தியாகம் செய்ய தயங்க மாட்டேன் என்றார் ராமர். அதை கேட்டு சீதையும் எனது சந்தேகம் தீர்ந்தது என்றாள். தண்டகாரண்ய காட்டில் நிறைய ரிஷிகள் குடில் அமைத்து தவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். மான் கூட்டங்கள், யானை கூட்டங்கள், பறவைகள், அழகுடன் பூத்து குலுங்கும் செடிகள், தடாகங்கள் என அழகுடன் இருந்தது. அந்த இடத்தில் ராமர் லட்சுமணன் தாங்கள் தங்குவதற்காக குடில் அமைத்துக் கொண்டார்கள். அங்கே இருக்கும் ரிஷிகளின் குடிலுக்கு இவர்கள் மாதம் ஒருமுறை விருந்தினர்களாக சென்று மகிழ்ச்சியுடன் காலங்களை பத்து ஆண்டுகள் கழித்தனர். அகத்திய முனிவரை சந்தித்து அவரிடம் ஆசி பெற வேண்டும் என்ற எண்ணம் ராமருக்கு வந்தது. சுதீட்சண முனிவரை சந்தித்த ராமர், அகத்திய முனிவரை காண என் மனம் ஆவலாக உள்ளது, அவர் இருக்கும் இருப்பிடத்தை சொல்லுங்கள் என்று கேட்கிறார். அதற்கு முனிவர், அகத்திய முனிவரை சந்தித்து ஆசி பெற்று வா என்று நானே சொல்லலாம் என்று இருந்தேன், நீனே கேட்டுவிட்டாய். மிக்க மகிழ்ச்சி. நாம் இருக்கும் இடத்திலிருந்து தென் திசை நோக்கி நான்கு யோசனை தூரத்தில் திப்பிலி மரங்களும் பழங்கள் வாகை மரங்கள் நிறைந்த இடத்தில் அகத்தியரின் தம்பி இத்மவாகர் குடில் உள்ளது. அங்கு சென்று ஓரிரவு தங்கி மீண்டும் அடுத்த நாள் ஓர் யோசனை தூரம் தென் திசை நோக்கி நடந்தால் அகத்தியரின் குடில் வரும். அங்கு சென்று அவரிடம் ஆசி பெற்று வாருங்கள், இப்பொழுதே புறப்படுங்கள் என்றார். மூவரும் அதேபோல் அகத்தியரின் தம்பி குடிலுக்கு சென்று அவரிடம் ஆசி பெற்று ஓர் இரவு தங்கி மீண்டும் அடுத்த நாள் புறப்பட்டனர். அகத்தியரின் குடிலுக்கு அருகே சென்றார்கள். அங்கு பறவைகள் விலங்குகள் விளையாடிக் கொண்டிருந்தன. அதற்கு நடுவே சில முனிவர்கள் பூஜைக்காக மலர்களை பறித்து கொண்டிருந்தனர். அகத்தியரின் ஆசிரமம் நெருங்கியதும், லட்சுமணா, முதலில் நீ சென்று நாம் உள்ளே வருவதற்கு அனுமதி பெற்று வா என்று அனுப்பினார்.
லட்சுமணன் விரைந்து சென்று அங்கே இருக்கும் சீடனிடம், தசரதனின் மகன் ராமர், லட்சுமணன், ஜனகரின் மகள் சீதை மூவரும் அகத்தியரிடம் ஆசி பெற வந்துள்ளோம். எங்களுக்கு அனுமதி கிடைக்குமா, கேட்டு வாருங்கள் என்று சொல்கிறார். சீடனும் இதை அகத்தியரிடம் அப்படியே சொல்கிறார். அகத்தியரும் வெகு காலமாக அவர்களை காண நான் ஆவலாக உள்ளேன். அவர்களை நல்ல முறையில் உபசரித்து அவர்களை இங்கு அழைத்து வா என்று சொல்கிறார். அனுமதி கிடைத்தவுடன் அகத்தியரின் குடிலுக்குள் மூவரும் சென்றனர். ராமரை பார்த்தவுடன் தானே எழுந்து வந்து ராமரை கட்டி அணைத்தார் அகத்தியர். பிறகு, ராமா, நீ சித்திரக்கூடம் வந்ததும் எனக்கு தகவல் வந்தது. எப்படியும் நீங்கள் இங்கு வருவீர்கள் என்று நான் உங்கள் வருகைக்காக காத்திருந்தேன். உங்கள் தந்தையின் சத்தியத்தை காப்பாற்ற இத்தனை ஆண்டுகள் வனவாசம் இருந்தீர்கள். மீதி இருக்கும் சில வருடங்கள் உங்கள் விரதங்கள் பூர்த்தியாகும் வரை இங்கேயே தங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அதற்கு ராமர், தண்டகாரண்ய காட்டில் மகரிஷிகளுக்கு அவர்களை காப்பாற்றுவதாக வாக்கு கொடுத்து உள்ளேன். உங்களிடம் ஆசி பெற்றவுடன் நான் திரும்பி அங்கேயே சென்று விடுவேன் என்று சொல்கிறார். சரி என்று சொன்ன அகத்தியர் மூவருக்கும் உணவு உபசரிக்கிறார். அதன் பிறகு அகத்தியர் ராமரிடம் தங்கத்தால் செய்யப்பட்டு ரத்தினக்கல் பதிக்கப்பட்ட வில், எடுக்க எடுக்க குறையாத அம்புகள் உள்ள அம்பார தூணி, ஒரு கத்தியும் கொடுத்தார். இந்த ஆயுதம் மகாவிஷ்ணுவுக்காக தேவலோகத்தில் விஸ்வகர்மா செய்தது. இந்த ஆயுதங்களை வைத்து மகாவிஷ்ணு முற்காலத்தில் பல அசுரர்களை அழித்துள்ளார். இதை இப்போது உனக்கு தருகிறேன். இதை வைத்துக்கொண்டு காட்டில் இருக்கும் அசுரர்களை அழிப்பாயாக என்று ஆசி வழங்கினார். மீண்டும் ராமரிடம், நீங்கள் தங்கியிருக்கும் குடிலுக்கு அருகிலுள்ள பஞ்சவடி என்னும் இடத்தில் குடில் அமைத்துக் கொண்டு மீதி இருக்கும் வனவாச காலத்தை அங்கு தங்கி கழியுங்கள் என்று ஆசி கூறினார் அகத்தியர். ராமரும் அவ்வாறே செய்வதாக உறுதியளித்து அகத்தியரிடம் கிளம்புவதற்கு அனுமதி கேட்டார். அகத்தியர் ராமர் லட்சுமணனிடம், சீதை அரண்மனையில் சுகமாக வாழ்ந்து வந்தவள், காட்டின் கடினங்களுக்கு நடுவில் வசிக்காத ராஜகுமாரி. உங்களுக்காக கடினங்களை பொறுத்து கொண்டு உங்களுடன் வசித்து வருகிறாள். பஞ்சவடியில் சீதையை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள் என்று ஆசி கூறி அவர்களுக்கு விடை கொடுத்தார். விடை பெற்ற மூவரும் பஞ்சவடிக்கு திரும்பினர். அகத்தியர் சொல்படி மூவரும் பஞ்சவடிக்கு சென்று கொண்டிருந்தனர். செல்லும் வழியில் ஒரு பெரிய கழுகை கண்டனர். அதை பார்ப்பதற்கு ராட்சச கழுகு போல் இருந்தது. இது ராட்சசனாக இருக்கலாம் என்று நினைத்த ராமர் அதை வீழ்த்துவதற்கு அம்பை எடுத்தார். அந்த நேரத்தில் கழுகு இவர்களை பார்த்து, இவர்களை பார்த்தால் தசரதனின் சாயல் தெரிகிறதே என்று மனதில் நினைத்து, நீங்கள் யார் என்று கேட்டது. அதற்கு ராமர், நாங்கள் அயோத்தி அரசன் தசரதனின் ராஜகுமாரர்கள். அகத்தியரின் வழிகாட்டுதல் படி பஞ்சவடிக்கு சென்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் யார் என்று கேட்டார். நான் கருடனின் தம்பி, அருணனின் மகன். எனக்கு சம்பாதி என்ற தம்பியும் உள்ளான். எனது பெயர் ஜடாயு. உங்கள் தந்தையின் நெருங்கிய நண்பன் நான் என்றது கழுகு. தந்தையின் நண்பன் ஜடாயு என்று கழுகு சொன்னதை கேட்டதும் ராமருக்கு மிக்க மகிழ்ச்சி. காட்டில் நமக்கு துணையாக ஒருவர் இருக்கிறார் என்று கழுகை கட்டி அணைத்தார். பிறகு ஜடாயு ராமரிடம், எனது நண்பன் தசரதன் எப்படி இருக்கிறான் என்று விசாரித்தது.
சத்திய நெறியை விட்டுத்தரக்கூடாது என்கின்ற உறுதியில் மிகவும் துன்பத்தின் உச்சியில் எனது தந்தை சொர்க்கம் சென்று விட்டார் என்று சோகத்துடன் மிகவும் வருத்தத்துடன் கூறுகிறார் ராமர். இதை கேட்ட ஜடாயு கண்களில் நீர் வழிய துயரப்பட்டு ராமரின் அருகே சென்று அமர்ந்தது. தசரதன் உடலாகவும் நான் உயிராகவும் இருந்தோம். எனது உயிரை விட்டுவிட்டு யமன் எப்படி அவனது உயிரை எடுத்து போனான்? ராமர் தந்தையை இழந்த துக்கத்தை ஜடாயு இது மாதிரி பேசி அவருக்கு ஞாபகப்படுத்தியது. உடனே ராமர் லட்சுமணன் இருவரும் உங்களை எங்களது தந்தையின் உருவத்தில் காண்கிறோம் என்று ஜடாயுவுக்கு மரியாதை செலுத்தினர். தசரதன் இறந்த பிறகு அயோத்தியை நீங்கள் ஆட்சி செய்யாமல் ஏன் தபஸ்விகள் உடையணிந்து கொண்டு காட்டிற்கு வந்தீர்கள்? உங்களை யார் துரத்தினார்கள்? யார் என்று சொல்லுங்கள், அவர்களை இப்போதே ஒழித்து கட்டுகிறேன் என்று சொன்னது ஜடாயு. லட்சுமணன் நடந்த அனைத்தையும் சொல்கிறார். அதை கேட்ட ஜடாயு, தந்தையின் சத்தியத்தை காப்பாற்ற இத்தனை ஆண்டு காலம் காட்டில் தபஸ்விகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ராமா, உன்னை நான் சத்தியத்தின் மறு உருவமாகவே பார்க்கிறேன். ஆமாம், யார் இந்த பெண் என்று கேட்டது ஜடாயு. இவள் ஜனகரின் மகள், எனது மனைவி சீதை என்றார் ராமர். அதை கேட்டு மகிழ்ந்த ஜடாயு, நீங்கள் பஞ்சவடியில் தங்கியிருந்து வேட்டைக்கு செல்லும் போது சீதைக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்று சொன்னது. பிறகு மூவரும் ஜடாயுவிடம் விடைபெற்று பஞ்சவடிக்கு வந்தனர். பஞ்சவடியின் அழகை பார்த்த மூவரும் மெய் சிலிர்த்தார்கள். லட்சுமணா, சரியான இடத்தில் குடில் அமைக்க வேண்டும் என்றார் ராமர். லட்சுமணன் அதேபோல் சரியான இடத்தை தேர்வு செய்து காட்டிற்கு சென்று குடில் அமைக்க தேவையான பொருட்களை எடுத்து வந்து குடிலை அமைத்தார். அந்த குடிலின் அழகை பார்த்த ராமர், இவ்வளவு அழகான குடிலை அமைத்த நீ எனக்கு இப்போது நமது தந்தை போல் தெரிகிறாய் நீ என்று ராமர் லட்சுமணனை கட்டி அணைத்து அழுதார். பஞ்சவடியில் சில காலம் சென்ற பிறகு பனிக்காலம் ஆரம்பித்தது. மூவரும் நதிக்கரையை நோக்கி சூரிய நமஸ்காரம் செய்வதற்கும் தண்ணீர் எடுத்து வருவதற்கும் சென்றார்கள். அப்போது ராமருக்கு பரதனின் நினைவு வந்தது. ராமர் லட்சுமணனிடம், நாம் இக்காட்டில் பனியில் வாழ்வது போலவே பரதனும் அனுபவிக்க வேண்டிய சுகங்களை எல்லாம் விட்டுவிட்டு நம்மை போல் உடை அணிந்து தரையில் உறங்கி விரத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று கூறுகிறார். அதை கேட்ட லட்சுமணன் ராமரிடம், பரதனின் குணத்தை பார்த்தால் நமது தந்தையாரின் குணத்தை போன்றே இருக்கிறது. மக்கள் அனைவரும் தாயை போன்றே மகன் இருப்பார்கள் என்று சொல்வார்கள். ஆனால் பரதன் விஷயத்தில் அது தவறு. குரூர குணம் கொண்ட கைகேயிக்கு பரதன் எப்படி பிறந்தான் என்பதே விந்தையாக உள்ளது என்றான் லட்சுமணன். உடனே ராமர், கைகேயியை பற்றி குறை கூற வேண்டாம். பரதனை பற்றி நீ சொல்லியது அனைத்தும் உண்மை. பரதனை எப்போது சந்திப்போம் என்று என் மனம் ஆவலாக உள்ளது.
இப்போதே பார்க்க வேண்டும் என்பது போல் உள்ளது. நால்வரும் மறுபடியும் ஒன்றாக அமர்ந்து எப்போது உரையாடுவோம் என்று காத்து கொண்டிருக்கிறேன். நாம் நால்வரும் இதற்கு முன்பு கலந்துரையாடும் போது பரதனின் அமிர்தமான பேச்சு என் உள்ளத்தில் இன்னும் ஒலித்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார் ராமர். மூவரும் நதிக்கரையில் பித்ருக்களுக்கும் தேவர்களுக்கும் தர்ப்பணம் செய்துவிட்டு ஒளி வீசும் முகத்துடன் குடிலுக்கு திரும்பி வந்தார்கள். குடிலில் அமர்ந்து மூவரும் இதிகாச கதைகளை சொல்லிக்கொண்டு உரையாடி கொண்டிருந்தார்கள். அப்போது ராமரின் முகம் பூரண சந்திரனை போல் ஒளிவிட்டு பிரகாசித்தது. அந்த நேரத்தில் ராட்சச பெண் ஒருத்தி அங்கு வந்து சேர்ந்தாள். தேவர்களைப் போன்ற அழகுடன் ஒருவர் இருக்கிறாரே என்று ராமர் மேல் மோகம் கொண்டு அந்த பெண் பேச ஆரம்பிக்கிறாள். தபஸ்விகளைப் போல் உடையணிந்து கொண்டு மனைவியையும் அழைத்து கொண்டு வில்லும் அம்புமாக ராட்சசர்கள் வாழும் காட்டிற்கு நீ எதற்காக வந்தாய்? யார் நீ? உண்மையை சொல் என்று கூறுகிறாள். நான் தசரதனின் மூத்த மகன் ராமர். இவன் எனது தம்பி லட்சுமணன். இவள் எனது மனைவி சீதை. என் தாய் தந்தையரின் தர்மத்தை காப்பாற்ற வனவாசம் வந்துள்ளேன் என்று கூறுகிறார். ஆமாம், நீ யார்? உனது பெயர் என்ன? உன்னை பார்த்தால் ராட்சச பெண் போல் இருக்கிறாய். நீ எதற்காக இங்கு வந்திருக்கிறாய் என்று கேட்டார் ராமர். அதற்கு அப்பெண், ராவணனை கேள்விப்பட்டிருக்கிறாயா? ராவணனின் தங்கை சூர்பனகை நான். விஸ்ரவசனுடைய மகன் அரக்கர்களின் அரசன் ராவணன். அவரது சகோதரர்கள் விபீஷணன், கும்பகர்ணன் இவர்கள் மகா பலசாலிகள். அதை தவிர இக்காட்டின் அரசன் கரனும் தூஜனனும் எனது சகோதரர்கள் ஆவார்கள். இவர்களின் அதிகார பலம் மிகவும் பெரியது. நினைக்கும் எதையும் செய்யும் பலமும் அதிகாரமும் பெற்றவர்கள். ஆனால் நான் அவர்களுக்கு கட்டுப்பட்டவள் அல்ல. என் விருப்பப்படி நான் எதையும் செய்வேன். இக்காட்டில் என்னை கண்டால் அனைவரும் பயப்படுவார்கள். உன்னை கண்டதும் நான் உன்மேல் காதல் கொண்டேன். இனிமேல் நீதான் என் கணவன். பூச்சி போல் இருக்கும் இவளை கட்டிக்கொண்டு ஏன் அலைகிறாய்? இக்காட்டில் உனக்கு தகுந்த மனைவி நான் தான். என் உருவத்தை பார்த்து பயப்படாதே. உருவத்தை மாற்றிக்கொள்ளும் சக்தி என்னிடம் உள்ளது. உனக்கு பிடித்தாற்போல் எனது அழகான உருவத்தை மாற்றிக்கொள்கிறேன். நீனும் நானும் வாழ்வதற்கு உனது தம்பியும் மனைவியும் தடையாக இருந்தால் அவர்களை இப்போதே சாப்பிட்டு விடுகிறேன். எதற்கும் பயப்படாதே, என்னுடன் வந்துவிடு என்றாள் சூர்பனகை. ராமர் சூர்பனகை பேசிய அனைத்தையும் கேட்டு சிரித்துவிட்டு லட்சுமணனுடன் விளையாட எண்ணினார். அரக்கியே, எனக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது. இவள் என் மனைவி, என்னுடனே இருக்கிறாள். என் மீது நீ ஆசைப்பட்டு என்னை நீ திருமணம் செய்து கொண்டால் இரண்டாவது மனைவியாக வந்து துன்பத்தை அனுபவிப்பாய். அதோடு இரண்டு மனைவிகள் இருவருக்குமே தொந்தரவு வரும். எனது தம்பி என்னை போல் அழகிலும் வலிமையிலும் பலசாலி. இன்னும் திருமணமாகாமல் தனியாக இருக்கிறான். உனக்கு சிறந்த கணவனாக இருப்பான். அவனிடம் சென்று கேட்டுப்பார் என்றார். அதை கேட்டு அவளும் ராமர் சொன்னபடி லட்சுமணனிடம் அவளது ஆசையை தெரிவித்தாள். தனது அண்ணன் தன்னுடன் விளையாடுவதை அறிந்த லட்சுமணன் தானும் விளையாட்டில் சேர்ந்து கொண்டான்.
லட்சுமணன் சூர்பனகையிடம், பைத்தியக்காரி, நீ ஏமாந்து போகாதே. நான் என் அண்ணனுக்கு அடிமையாக இருந்து பணிகள் செய்து கொண்டிருக்கிறேன். நீ என்னை திருமணம் செய்து கொண்டால் நீயும் என்னுடன் சேர்ந்து அடிமையாக இருந்து என் அண்ணனுக்கு பணிகள் செய்ய வேண்டும். ஆனால் நீயோ ராஜகுமாரி, என்னை போன்ற அடிமையோடு சேர்ந்து நீயும் அடிமையாக வாழலாமா? எனது அண்ணன் மனைவியை பற்றி கவலைப்படாதே. நீ என் அண்ணனை திருமணம் செய்து கொண்டு இரண்டாவது மனைவியாக மகிழ்ச்சியாக இருப்பாய் என்றான். அதை கேட்டு சூர்பனகை மீண்டும் ராமரிடம் வந்தாள். ராமரும் லட்சுமணனும் மாறி மாறி தன்னிடம் விளையாடுகிறார்கள் என்று அறிந்த சூர்பனகைக்கு சீதை மேல் கோபம் வந்தது. ராமரிடம் வந்த சூர்பனகை, வயிறு ஒட்டி ஒல்லியாக இருக்கும் சீதை மேல் உனக்கு காதல் இருப்பதால் தானே என்னுடன் நீ வர மறுக்கிறாய். நீ இல்லாமல் நான் உயிருடன் இருக்க மாட்டேன். உன்னை விடமாட்டேன். உன்னை அடைந்தே தீருவேன். இப்போதே இந்த சீதையை தின்று விடுகிறேன். அப்பொழுதுதான் நீ என்னை திருமணம் செய்து கொள்வாய். நாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று சீதை மேல் பாய்ந்தாள் சூர்பனகை. ராமர் சூர்பனகையை சீதையின் அருகே வரவிடாமல் நில் என்று அவளை தடுத்தார். விளையாட்டு பெரிதாய் போயிற்று என்று எண்ணிய ராமர், சீதைக்கு ஒன்றுமில்லை லட்சுமணா, இந்த ராட்சச பெண்ணுக்கு பாடம் கற்பித்துவிடு. அவலட்சணமான இந்த பெண்ணின் உடலிலிருந்து ஒரு குறையை உண்டாக்கிவிடு என்றார் ராமர். ராமரின் சொல்லுக்காக காத்திருந்த லட்சுமணன் தனது கத்தியை எடுத்து ராட்சச பெண்ணின் மூக்கையும் காதையும் அறுத்து விட்டான். அகோரமான உருவத்துடன் இருந்த ராட்சசி மேலும் அவலட்சணமாகி வலி பொறுக்க முடியாமல் அழுது கொண்டே காட்டிற்குள் ஓடி மறைந்தாள். அக்காட்டின் அரக்க அரசன் கரனிடம் அலறி அடித்து ஓடிக்கொண்டு கதறினாள் சூர்பனகை. அவளின் நிலையைக் கண்டு கோபம் கொண்ட கரன், உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியது யார்? உடனே சொல், அவனை இப்போதே கொன்று கழுகிற்கும் காக்கைக்கும் இரையாக்குவேன் என்றான். கேள்வி மேல் கேள்வி கேட்டு விசாரித்தான். அதற்கு சூர்பனகை, அயோத்தி மன்னன் தசரதனின் இரண்டு அழகிய குமாரர்கள் தபஸ்வி கோலத்தில் காட்டிற்குள் ஒரு பெண்ணுடன் வந்திருக்கிறார்கள். அந்த பெண்ணை காரணமாக வைத்துக்கொண்டு என்னை தாக்கி இருவரும் இந்த அக்கிரம காரியங்களை செய்துவிட்டார்கள். அவர்களது இரத்தத்தை குடிக்க ஆசைப்படுகிறேன். நீ இப்போது செய்து கொண்டிருக்கும் வேலையை அப்படியே விட்டுவிட்டு காட்டிற்கு சென்று அவர்களை கொன்று பிறகு வந்து உன் வேலையை செய் என்று கூறுகிறாள். காட்டில் இருக்கும் ராஜகுமாரர்கள் இருவரையும் கொன்று அவர்களது உடலை இங்கே உடனே கொண்டு வாருங்கள், கூடவே இருக்கும் பெண்ணையும் கட்டி இழுத்து வாருங்கள் என்று தனது சேனாதிபதிகளுக்கு கட்டளையிட்டான் கரன். அரக்கர்களுக்கு ராமர் இருக்கும் இடத்தை காட்டி இருவரது இரத்தத்தையும் குடிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் அரக்கர்களுடன் வருகிறாள் சூர்பனகை. ராமர் இருக்கும் இடம் அருகில் வந்ததும், அதோ இருக்கிறார்கள் பாருங்கள், என்னை துன்புறுத்தியவர்கள், அவர்களை இப்போதே கொன்று விடுங்கள் என்று சூர்பனகை கத்துகிறாள். சூர்பனகை கத்திய சத்தத்தில் ராட்சச கூட்டம் தன்னை நோக்கி வருவதை ராமர் அறிந்து கொண்டார்.